கண்டன உரையாற்றுவதற்காக சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினரும் விடுதலை சிறுத்தை கட்சிகளினுடைய நிறுவன தலைவருமான எங்களது அன்பு அண்ணன் திரு தொடரல் திருமாவளவன் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன் தமிழ்நாடு இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் கட்சிகளின் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற இஸ்லாமிய இயக்கங்கள் மற்றும் அரசியல் கட்சிகள் கூட்டமைப்பின் தலைவர் மௌலானா அல்ஹாஜ் காஜா மொயின்தீன் சாஹிபி அவர்கள இந்த நிகழ்வில் பங்கேற்று கண்டன உரை நிகழ்கிற மௌலானா பசலூர் வகையின் முஜதி முஜதி அவர்களை உரையாறு விளைவிக்கிற இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவர்கள் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் ருபராய் என சார்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழி நாடாளுமன்ற காங்கிரஸ் சேர் ஏரிய ஆர்வில் தமது கண்டனத்தை விட நடைபெயற்சி சென்றிருக்கிற தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் சரபமல உரு உறுவினர் செல்லும் வருவது அகை எனக்கு முன்னர் இங்கே உணர் சனராக தமிழ் கண்டனத்தை அதிமதி செய்தமருக்குற ஏற

பாஜக பாசிச அரசு தொடர்ந்து சிறுபான்மை சமூகத்தினருக்கு எதிராக குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தினருக்கு எதிராக செயல்பட்டு வருகிறது மூன்றாவது முறையாக அவர்கள் ஆட்சியில் அமர்ந்திருக்கிற நிலையில் மீண்டும் அவர்கள் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை மக்களவையிலே வெளிப்படுத்தினார்கள் வக்ஃப் திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்கிற மசோதாவை அறிமுகப்படுத்தினார்கள் கடந்த பத்தாண்டுகளில் என்னவெல்லாம் செய்தார்கள் என்பதை இங்கே பட்டியலிட தேவையில்லை அனைத்தும் நாம் அறிந்தது மீண்டும் அவர்கள் போதிய பெரும்பான்மை இல்லாத நிலையிலும் கூட சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் போன்றவர்களின் தயவால் ஆட்சி பீடத்தில் அமர்ந்திருக்கிற சூழலிலும் எந்த நேரத்திலும் ஆட்சி கவிழும் கவிழ்வதற்கான சூழல் உள்ளது என்கிற சூழல் இருக்கிற நிலையிலும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பை அவர்கள் இந்த மசோதாவை அறிமுகப்படுத்துவதன் மூலம் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் கடந்த பத்தாண்டுகளில் இல்லாத அளவுக்கு இந்த முறை காங்கிரஸ் உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து நின்று வலுவாக குரல் எழுப்பினோம் போர்க்குரல் எழுப்பினோம் எதிர்ப்பு குரலை எழுப்பினோம் இது அவர்கள் எதிர்பாராத ஒன்று அதிலும் காங்கிரஸ் கட்சி இந்த முறை நூறு உறுப்பினர்களோடு உள்ளே வந்திருக்கிறது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வராமல் இருக்கலாம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி பல் புடுக்கப்பட்ட பாம்பாகத்தான் இன்றைக்கு ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறது கொழுக்கை நெருங்கப்பட்ட ஒரு தேராகத்தான் இன்றைக்கு அவர்கள் ஆட்சி பீடத்திலே அமர்ந்திருக்கிறார்கள் அவர்களால் முடியவில்லை கடந்த காலங்களில் எதிர்கட்சிகளை ஒரு மதித்ததில்லை எவ்வளவு கூச்சல் போட்டாலும் கூச்சலுக்கு இடையே இல்லையென்றால் இடைநீக்கம் செய்து அவையிலிருந்து வெளியேற்றிவிட்டு அவர்கள் விரும்புகிற அனைத்து மசோதாக்களையும் நிறைவேற்றிக் கொண்டார்கள் தேர்தலுக்கு முன்னூறு நடந்த கடைசி கூட்டம் தொடர்பின் போது நாடாளுமன்ற வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு மாநிலங்களவையிலும் மக்களவையிலும் நூற்று கணக்கானவர்களை அவையிலிருந்து இடைநீக்கம் செய்து வெளியேற்றினார்கள் அவர்கள் விரும்பிய மசோதாக்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக அந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை குறைத்து மதிப்பிட்டார்கள் அவமதித்தார்கள் எதிர்கட்சிகளின் குரலை ஒரு பொருட்டாக மதிக்கவில்லை தான் செயல்பட்டார்கள் எடுத்தேன் தவிழ்த்தேன் என்கிற முறையில் தான் மோடியின் நடவடிக்கைகள் இருந்தன ஐநூறு ரூபாய் ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை செல்லாது என்று அறிவித்த போது கூட அவரே திடீரென தொலைக்காட்சி முன்னால் தோன்றி அந்த அறிவிப்பை செய்தார் அவருடைய அமைச்சரவையில் உள்ளவர்களோடு கூட அவர் கலந்து பேசவில்லை அந்த அளவுக்கான ஒரு ஆணவத்தை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே முதல் இரண்டு செயல்பட்டார்கள் இஸ்லாமியர்களின் தனிப்பட்ட கலாச்சார உரிமைகளிலே தலையிட்டார்கள் முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தார்கள் ஜம்மு காஷ்மீர் என்கிற அந்த மாநிலத்தை சிதறடித்தார்கள் அப்படி ஒரு சட்டத்தை அறிமுகப்படுத்துவதற்கு முன்னதாக வழக்கமாக கடைபிடிக்க வேண்டிய எந்த மரமலைகளையும் அவர்கள் அவர்களை விடைபிடிக்கவில்லை உறுப்பினர்களே தெரியப்பல இருக்க வேண்டும்

நாடாளுமன்றத்திற்குள் முதன் முதலாக அவர் அழி எழுத்து வைத்த தற்போது நாடாளுமன்ற வாசலில் நின்று குனிந்து தரையை தொட்டு வணங்கிவிட்டு உள்ளே போனார் அந்த அளவுக்கு அவர் நாடாளுமன்றத்தை மதிக்கிறாராம் அதற்கு முன்னதாக புரட்சியாளர் அம்பேத்கரின் திருவுருவ திருவுருவச் சிலைக்கு போய் மரியாதை செலுத்திவிட்டு அவருடைய காலடியை தொட்டு வணங்கிவிட்டு நாடாளுமன்றத்திற்கு வந்தார் நான் தொட இந்த தேசத்தின் பிரதமராக வருகிறேன் புரட்சியாளர் அம்பேத்கர் போன்றவர்களால் தான் இந்த

என்பதை நாம் பட்டியலிட்டு அழுக்க முடியும் ஒரு அரசுதான் பாஜக வாசித்த அரசு அப்படி எண்ணற்ற பல மசோதாக்களை அவர்கள் அறிமுகப்படுத்தி அவர்களே முழக்கமிட்டு நிறைவேற்றிக் கொண்டார்கள் அவையிலே பதவியேற்பை செய்த போது புதிய மரபை அறிமுகப்படுத்தினார்கள் ஒன்று ஜெயஹிந்த என்று சொல்லுவது சரி ஆனால் ஜெய் ஸ்ரீராம் என்று மதம் சார்ந்த மொழக்கரத்தை எழுப்ப அதற்கு எதிர் நிலையில் ஒவ்வொருவரும் தங்கள் நம்பிக்கையை வெளிப்படுத்தக்கூடிய வகையிலே முழக்கம் எழுப்ப வேண்டிய கட்டாயம் எதிர்க்கிறது